எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக பிறமொழி சொற்களை நீக்குதல் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பிறமொழி தமிழ்மொழி பக்கத்தில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பிறமொழி வந்து குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன். குபேரன் அப்படிங்கிறது பெருஞ்செல்வன். குமாரன் அப்படின்னா மகன். குமாரன் மகன். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. அடுத்து குஷி மகிழ்ச்சி. குஷி அப்படின்னா மகிழ்ச்சி. அடுத்து குமாஸ்தா எழுத்தர். குமாஸ்தா அப்படின்னா எழுத்தர். கோஷம் முழக்கம். கோஷம் அப்படிங்கிறது முழக்கம். அடுத்து சபதம் சூளுரை. சபதம் அப்படின்னா சூளுரை. அடுத்து சந்தோஷம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி. சந்தோஷம் மகிழ்ச்சி. சக்தி ஆற்றல். சக்தினா ஆற்றல். சக்தி அப்படின்னா இன்னொன்று வந்து திறன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்து சம்பந்தம் அப்படின்னா தொடர்பு. சம்பந்தம் அப்படிங்கிறது தொடர்பு. சர்வம் அப்படின்னா எல்லாம். சர்வம் அப்படின்னா எல்லாம். சர்வம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு தமிழ் பொருள் வந்து அனைத்து. அடுத்து சாதாரணம் இயல்பு. சாதாரணம் அப்படிங்கிறது இயல்பு. அடுத்து சாவி திறவுகோல். சாவின்னா திறவுகோல். அடுத்து சிநேகம் அப்படிங்கிறது நட்பு. சிநேகம்னா நட்பு. அடுத்து சுகம் நலம். சுகம் நலம். அடுத்து சுயாட்சி தன்னாட்சி. சுயாட்சி அப்படின்னா தன்னாட்சி. சுவாரஸ்யம் அப்படிங்கிறது சுவை. சுவாரஸ்யம் அப்படின்னா சுவை. அடுத்து டபேதார் அப்படின்னா வாயுலோன். டபேதார் அப்படின்னா வாயுலோன். சன்னல் அப்படின்னா பலகணி. சன்னல் அப்படிங்கிறது பலகணி. அடுத்து சமஸ்தானம் அப்படின்னா அரசு. சமஸ்தானம் அப்படின்னா அரசு. அடுத்து சரின்னா நேர். சரி அப்படிங்கிறது நேர். சந்தர்ப்பம் வாய்ப்பு. சந்தர்ப்பம் வாய்ப்பு. சந்தர்ப்பம் இன்னொரு பொருள் வந்து சூழ்நிலை. அடுத்து சப்தம்னா ஒலி. சப்தம் ஒலி. அடுத்து சாதா கட்டணம் இயல்பு கட்டணம். சாதா கட்டணங்கிறது இயல்பு கட்டணம். அடுத்து சாதம் சோறு. சாதம் அப்படின்னா சோறு. அடுத்து சிதம்பரம் திருச்சிற்றம்பலம். சிதம்பரம் அப்படின்னா திருச்சிற்றம்பலம். சுகம் அப்படிங்கிறது நலம். அடுத்து சுத்தம் அப்படிங்கிறது தூய்மை. சுயநலம் அப்படிங்கிறது தன்னலம். சுயநலம் அப்படின்னா தன்னலம். சுவாரஸ்யம் அப்படிங்கிறது சுவை. சுவாரஸ்யம் அப்படின்னா சு சுவை. அடுத்து சொரன்பு சொரன்புரீஸ்வரர் அப்படிங்க சொரன்புரீஸ்வரர் அப்படிங்கிறது செம்பொன் பள்ளியார்.
சாரி சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னா செம்பொன் பள்ளியார். எல்லாமே நீங்கள் வந்து பிறமொழி சொற்கள் நீக்குதல் எல்லாமே படிச்சிருப்பீங்க. ரிவிஷன் விடுறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிறைய இதில் வந்து தொகுத்து போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பிறமொழியில் ஜாக்கிரதை அப்படின்னா எச்சரிக்கை. ஜாக்கிரதை அப்படிங்கிறது எச்சரிக்கை. ஜமுக்காலம் அப்படிங்கிறது விரிப்பு. ஜமுக்காலம் விரிப்பு. வீரம் அப்படின்னா மரம். வீரம் அப்படிங்கிறது மரம். அடுத்து வித்தியாசம்னா வேறுபாடு. வித்தியாசம் வேறுபாடு. விரதம் அப்படிங்கிறது நோன்பு. விரதம் நோன்பு. விரதம் இன்னொரு பொருள் பட்டினி. விரதம் வந்து பட்டினி, இன்னொன்று விரதம் வந்து நோன்பு. அடுத்து விருதாச்சலம் அப்படின்னா திருமுதுகுன்றம். விருதாச்சலம்ங்கிறது திருமுதுகுன்றம். அடுத்து விருதாச்சலம் இன்னொரு பொருள் வந்து பழமலை. அடுத்து விசாலாட்சி நீல் நெடுங்கண்ணி. விசாலாட்சிங்கிறது நீல் நெடுங்கண்ணி. வக்கீல் அப்படின்னா வழக்கறிஞர். வக்கீல் அப்படின்னா வழக்கறிஞர். லைசன்ஸ் உரிமம். லைசன்ஸுங்கிறது உரிமம். அடுத்து ரௌத்ர துர்க்கை அப்படிங்கிறது எரிசன கொர் கொரலவை. ரௌத்ர துர்க்கைங்கிறது எரிசன கொற்றவை கொற்றலவை. அடுத்து ரம்யம் அப்படிங்கிறது வனப்பு. ரம்யம் அப்படின்னா வனப்பு. ரவுடினா போக்கிரி. ரவுடி வந்து போக்கிரி. ரத்தம் வந்து குருதி. ரத்தம் குருதி. யதார்த்தம் அப்படின்னா இயற்கை. யதார்த்தம் அப்படிங்கிறது இயற்கை. மேஸ்திரி தலைமை தொழிலாளன். மேஸ்திரி அப்படிங்கிறது தலைமை தொழிலாளன். அடுத்து முக்கியம் அப்படின்னா முதன்மை. முக்கியம் வந்து முதன்மை. அடுத்து மீனாட்சி அப்படின்னா அங்கையர் கன்னி. மீனாட்சி அப்படிங்கிறது அங்கையர் கன்னி. அடுத்து மார்க்கம் அப்படின்னா வழி. மார்க்கம் அப்படிங்கிறது வழி. மாலுமி அப்படின்னா நாவ் நாவோ நாவாயோட்டி. மாலுமிங்கிறது நாவாயோட்டி. அடுத்து மரியாதை அப்படிங்கிறது மதிப்பு. மரியாதைனா மதிப்பு. மத்தியம்னா நடுமை. மத்தியம் நடுமை. பொக்கிசம் பொருள். பொக்கிசம் பொருள். பொக்கிசம்ங்கிறது செல்வம். பொக்கிசம் செல்வம். பேட்டை புறநகர். பேட்டை அப்படிங்கிறது புறநகர். பூஜை அப்படின்னா வழிபாடு. பூஜை வழிபாடு. புஷ்பம் மலர். புஷ்பம் அப்படின்னா மலர். அடுத்து பிரச்சனை அப்படிங்கிறது சிக்கல். பிரச்சனை அப்படின்னா சிக்கல். பால்கனி அப்படிங்கிறது முகப்பு மாடம். பால்கனி வந்து முகப்பு மாடம். அடுத்து பராமரிப்பு அப்படிங்கிறது ஓம்பல். பராமரிப்புனா ஓம்பல். அடுத்து பஞ்சாயத்து அப்படின்னா ஐம்பேராயம். பஞ்சாயத்து ஐம்பு பேராயம். அடுத்து பணி நிரந்தரம் அப்படிங்கிறது பணி நிலைப்பு. பணி நிரந்தரம் அப்படின்னா பணி நிலைப்பு.
பக்தி அப்படின்னா பற்று, பக்தி பற்று. பலே அப்படின்னா நன்று, பலேங்கிறது நன்று. நிபுணர்னா வல்லுனர், நிபுணர் வந்து வல்லுனர். அடுத்து பிறமொழி சொற்கள் நீக்கிறது தான். டபேதார் அப்படின்னா வாயிலோன், டபேதார் அப்படிங்கிறது வாயிலோன். டபேலார் அப்படிங்கிறது வாயிலோன். தர்மம்னா அறம், தர்மம் அப்படிங்கிறது அறம். தகவல் அப்படின்னா செய்தி, தகவல் அப்படிங்கிறது செய்தி. அடுத்து தினசரி அப்படின்னா நாள்தோறும், தினசரி நாள்தோறும். தர்ணா ஆர்ப்பாட்டம், தர்ணா அப்படிங்கிறது ஆர்ப்பாட்டம். தர்ம தர்ம ச தர்ம சம்வர்த்தினி அப்படிங்கிறது அறம் வளர்த்தால், தர்ம சம்வர்த்தினி அப்படிங்கிறது அறம் வளர்த்தால். அடுத்து தினம் அப்படிங்கிறது நாள், தினம்னா நாள். அடுத்து திருப்தி அப்படிங்கிறது நிறைவு, திருப்தி அப்படின்னா நிறைவு. தீபம் அப்படிங்கிறது விளக்கு, தீபம்னா விளக்கு. அடுத்து தேசம் நாடு, தேசம் அப்படிங்கிறது நாடு. அடுத்து தைரியம் அப்படின்னா துணிவு, தைரியம் வந்து துணிவு. அடுத்து நிரந்தரமாக நிலையாக.